Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 7/4/2024 பங்குனி மாதம் 25ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையான ஓய்வு நாளில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சுபவிரய பிராப்தம். வீட்டிற்கோ அல்லது உங்கள் தேவைக்கோ அல்லது ஏதாவது வண்டி வாகனத்திற்கோ ஒரு செலவுக்கு ரெடியாக்கி கொள்ளுங்கள். அது சந்தோஷ செலவாகவே காணப்படும். தொலைதூர பயணங்கள் சிலருக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். புதிய மனிதர்களோ அல்லது நீண்ட நாள் சந்திக்க வேண்டிய நபர்களையோ சந்திக்கக்கூடிய பிராப்தம் சந்தோஷத்தை உச்சத்தில் கொண்டு செல்லும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். உத்தியோக நிமித்தம், தொழில் நிமித்தம், வியாபார நிமித்தம், படிப்பு நிமித்தமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஓய்வு நாளில் கூட அதற்கேற்றவாறு நீங்கள் உங்களுக்கு மாறி சென்று வர வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதற்கால பெரிய சந்தோஷங்கள் உங்களுக்கு உரித்தாக அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், கண்டிப்பாக உத்தியோகம் சார்ந்த விஷயத்திற்காக இன்று மெனக்கெட நேரிடும். அது சிறிது மெனக்கட்டாலும் உங்களுக்காக அதில் பெரிய சந்தோஷம் கிடைக்கும். பெரிய மனிதர்கள், அரசு அமைப்பு, அரசியல்வாதிகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தெய்வீகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் நிவர்த்தி ஏற்படும். தெய்வீக வழிபாடுகளை முடித்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை கிடைப்பது, ஆடை ஆபரண சேர்க்கை கிடைப்பது ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. புதிய அறிமுகத்தில் அதீத கவனமாக இருப்பது நன்மை. யாரை பற்றி ஏதாவது பேசுவதற்கு முன்பாக இது தேவையா தேவையில்லையா என்பதை யோசித்து பேசுவது நன்மை தரும். உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். சிறிய கோபதாபங்கள் கூட தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்தாமல் பார்த்து கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா விதத்திலும் குடும்பத்தில் மட்டும் கவனம். துணை அல்லது துணைவியாரிடம் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ சுபகாரியத்திலோ அசையமச பொருள் சேர்க்கையிலோ வண்டி வாகனத்திலோ பயணங்களிலோ அனுகூலத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. நட்பு விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. ஏற்றத்திற்குண்டான அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஓய்வு நாளில் குடும்ப விஷயத்தில் தேவையில்லாத நீ அதை செய்யலே, நீ இதை செய்யலே, எனக்கு இப்படி செய்தாய் அப்படி செய்தாய் என்று உங்கள் மன அழுத்தத்தை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய பிரச்சனை பெரிதாக பஞ்சாயத்து வரை சென்று குடும்பத்தில் சேதத்தை ஏற்படுத்தும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். நன்மை, அனுகூலம், பயணம், சந்தோஷம், புது பொருள் சேர்க்கை, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி, நல்ல உணவு, நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள் போன்ற ஒரு இணக்கமான சூழ்நிலை, ஒரு பசிபிக்கான சூழ்நிலை, ஒரு கிரீன் சோலை என்ற ஒரு வர்ணனைக்கு உண்டான அமைப்பு, மனம் நிறைவு, வாழ்க்கை நிறைவு என்றது போல் இன்றைக்கு நல்ல ஒரு விஷயம் உங்களை சுற்றி காணப்படக்கூடிய அமைப்பு. பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி, அப்பாடா என்று மூச்சு விடக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல விஷயம், நல்ல அனுகூலம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகளுடன் தேவைகளை பூர்த்தி செய்வது உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி திருவினையாக்கும். வெளிவட்டாரம், தொழில், வியாபாரம் மற்ற விஷயத்தெல்லாம் ஏற கட்டி விடுங்கள். துணை அல்லது துணைவியார், பெற்றோர், பெரியோர் அல்லது பிள்ளைகளுக்காக இன்று முழுவதுமாக நீங்கள் மாறிக்கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலங்கள், உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற அமைப்பு காணப்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் ஒன்று நிவர்த்தி ஏற்படும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த தீராத மன வருத்தங்கள் பேசி தீர்த்து வைத்துக் கொள்ள உறவினர்களோ நண்பர்களோ முயற்சி செய்வார்கள். அது வெற்றி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலங்கள், அசையாமசையா பொருள் சேர்க்கை, ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற ஓய்வு நாளில் கூட அந்த மாற்றத்திற்கு நீங்கள் தயாராகி கொள்வது பல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு நீங்கள் செலவு செய்வது தேவையில்லாத குழப்பத்தையும் தேவையில்லாத சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி விடுவார். ஏதாவது யோசனையே கொடுத்து உங்களுடைய தேவைகளை கெடுத்து விடுவார். பொறுமை, பொறுமை, பொறுமை. விநாயகருக்கு சிதற்காய் உடைத்துவிட்டு பயணங்களை மேற்கொள்வது உத்தமம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், எடுத்த காரியம் ஜெயம், உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம், புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம். மன அழுத்தத்துக்கு மட்டும் ஆட்படாமல் இருப்பது நன்மை தரும். குடும்பத்தில் அதீத கவனமாக இருப்பது நன்மை தரும். துணை அல்லது துணைவியாருடன் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். குடும்பத்திற்கு தேவையான விஷயத்திற்கு செவி கொடுத்து கேட்பது உத்தமமான பலனை தரும் மீனத்திற்கு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.